Hi friends, welcome back to Tamil Vlogger Unboxing channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா டொரண்டோவில் இருக்க ராய் தாம்சன் ஹாலுக்கு தான் வந்திருக்கோம். ஏன் இங்கே வந்திருக்கோம்னா Toronto Symphony Orchestra கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க வந்து வான் வில்லியம்ஸ் அண்ட் செக்கோஸ்கி அவங்களுடைய சிம்பனி மியூசிக் பீஸ் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே கான்சர்ட்டில் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. ஸோ நம்ம போயிட்டு இந்த ஷோ கான்சர்ட் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். பாருங்கள், டிக்கெட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த வ்ளாக் பண்ணுறதுக்கு இது மாதிரி தான் சீட் எடுத்திருக்கேன். அண்ட் இது பார்த்துட்ருக்கீங்க, இந்த சிம்ஃபனி மியூசிக் அந்த என்னென்ன பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், என்னென்ன விஷயத்தை பற்றி இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க.
ஸோ கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம டேரெக்டாக உள்ளே போயிடுவோம், கான்சர்ட் போய் பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த Toronto Symphony Orchestra ரிஹர்சல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ கான்சர்ட் சீக்கிரம் ஆரம்பிக்க போகுது. இன்னும் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க, பார்த்துட்ருக்கீங்க. பாருங்க, வந்துட்டுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாகிடும். ஸோ அந்த அப்புறம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பீசஸ்லாம் வாசிப்பாங்க. அந்த சொன்னார் இல்லையா கம்போசர்ஸ், அந்த வான் வில்லியம்ஸ் அண்ட் செக்கோஸ்கி சொன்னாங்க இல்லையா, ஸோ அவங்களோட பீசஸ்லாம் அந்த Toronto Symphony Orchestra பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ராய் தாம்சன் ஹால் இருக்கு இல்லையா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே சிம்பனி மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா கான்சர்ட் தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை தவிர்த்து டொரண்டோ இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய ஃபிலிம்ஸ் ஸ்க்ரீனிங்லாம் வந்து இந்த ராய் தாம்சன் ஹாலில் நடக்கக்கூடியது. ஸோ இந்தியாவிலையும் அது மாதிரி 5 விதமான சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஹால்லாம் இருந்திருக்கு ஒரு காலத்தில். அது பிரிட்டிஷ் டைமுக்கு அப்புறம் உடஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த Toronto Symphony Orchestra ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த நிறைய க்ரௌட் வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த ஆடியன்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் ஆரம்பிச்சிருவாங்க பர்ஃபார்மன்ஸை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இளையராஜா சார்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான சிம்பனி ஆர்கெஸ்ட்ராலாம் போயிட்டு லண்டன், புடாபெஸ்ட், ஹங்கேரி இந்த மாதிரியான சிம்பனி ஆர்கெஸ்ட்ராலாம் கண்டக்ட் பண்ணுவார். போயிட்டு இந்த படங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கம்போஸ் பண்ணுவார். அண்ட் இப்போ இந்த திருவாசகம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, அது கூட அந்த 2003 or 4 நினைக்கிறேன், அந்த நேரத்தில் கம்போஸ் பண்ணி அந்த லான்ச் பண்ணியிருந்தாங்க.
இப்போ சிம்பனி மியூசிக் எடுத்துக்கிட்டோன்னா சிம்பனி மியூசிக்கில் எந்த விதமான எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் யூஸ் பண்ண மாட்டாங்க. முழுக்க முழுக்க இவங்க பயன்படுத்துகிறது strings instruments, woodwinds, brass, percussion. Strings இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு தெரியும், வயலின், வியோலா, செலோ அண்டு பியானோவும் ஸ்ட்ரிங்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் தான் சொல்லுவாங்க. அடுத்தது இந்த உட்வின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளூட், பிக்கோலா, கிளாரினேட், ஓபோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் அந்த உட்வின்ஸில் வந்துடும். அடுத்தது பிராஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிராஸில் ட்ரம்பெட், ஓபோ அண்ட் டியூபா இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் அது உங்களுக்கு பிராஸில். அண்ட் பர்கஷனில் ட்ரம்ஸ், டிம்பனி, அண்ட் அந்த கிராஷ், சைம்பல்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னொன்று அந்த ஸ்ட்ரிங்ஸில் வந்து ஹார்ப்பும் சொல்லுவாங்க, ஹார்ப்பும் வந்துடும் அதில் இந்த ஸ்ட்ரிங்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் பயன்படுத்தி தான் இந்த சிம்பனி பீசஸ் வாசிக்கிறாங்க. பார்த்துட்ருக்கீங்க அந்த எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள், க்ளோஸ்அப்லலாம் பார்த்துட்ருக்கீங்க.
இப்போ அந்த நொட்டேஷன் வச்சுருக்காங்க பாருங்கள், அது வந்து ஸ்கோர் ஷீட்டுன்னுவாங்க. ஸோ அந்த ஸ்கோர் ஷீட் பார்த்தா அவங்க அந்த என்ன பீஸ் இருக்கோ அதை பார்த்து அவங்க ப்ளே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டக்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து கண்டக்ட் பண்ணுவார். ஸோ அவர் இன்னும் வரல, அதாவது இப்போ ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காங்க. இன்னும் 5 மினிட்ஸில் ஆரம்பிச்சிடும். இப்போ இளையராஜா சாரோட சிம்பனி நம்பர் 1, அந்த டெபியூட் சிம்பனி இருக்கு இல்லையா, வேலியன்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து அவங்க ஃபுல் சிம்பனி அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஏர்லியாக லான்ச் ஆக போகுது. ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது ஏன் நான் இளையராஜா சாரை பற்றி சொன்னேன்னா, நிறைய பேருக்கு சிம்பனி பற்றி எவ்வளோ பேருக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரில. ஸோ தெரியாதவங்களுக்காக அந்த இன்ட்ரோடக்ஷன் அவரை பற்றி கொடுத்தேன், அவ்வளோதான். ஸோ இதை நம்ம லைவாக வந்து பார்க்க வந்திருக்கோம். என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
இந்த கான்சர்ட்டுக்கு வந்ததே vlog பர்பஸ்க்காக தான். பட் ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. அது இன்டர்காமில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆர்கெஸ்ட்ராக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. ஸ்டேஜ் லைட் ஆனில் இருக்கும், பட் அந்த ஆடியன்ஸ் லைட்ஸ்லாம் ஆஃப் ஆகிடும். அப்படி தான் இருந்தது. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, நல்லா அமைதியாக அண்ட் நல்லா என்ஜாய் பண்ணேன். உங்களுக்கு காட்ட முடியலன்னு வருத்தம். Thank you friends, thank you for வாட்சிங். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை எனேபிள் பண்ணுங்கள். Thank you.